விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வீரங்கிமேடு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு அபித குஜாம்பாள் சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் புரட்டாசி மாத நவராத்திரி திருவிழாவில் விஜயதசமி திருநாளில் அருள்மிகு அபித குஜாம்பாள் அம்மனுக்கு இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் புது கரன்சி நோட்டுகளால் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரருக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், விபூதி போன்ற வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனைகள் நடைபெற்றது. நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு விஜயதசமி திருநாளில் அருள்மிகு அபித குஜாம்பாள் அம்மனுக்கு ஐநூறு, இருநூறு, நூறு, ஐம்பது, இருபது, பத்து ரூபாய் கொண்ட புது கரன்சி நோட்டுகளால் மொத்தம் இரண்டு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் மதிப்பில் புது கரன்சி நோட்டுகளால் பக்தர்களுக்கு காட்சியளித்த அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை காட்டப்பட்டது. செஞ்சி நகரம் மற்றும் அதை சுற்றியுள்ள கிராம பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். நெல்லை மாவட்டங்களில் பிரசித்தி பெற்ற தசரா திருவிழா விஜயதசமி நாளை ஒட்டி வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை டவுன் பகுதியில் உள்ள முப்பத்தேழு அம்மன் கோவில்களிலும் தசரா திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நெல்லை டவுன் பிட்டாபுரத்தி அம்மன், திரிபுர சுந்தரி அம்மன், அறம்வளர்த்த நாயகி அம்மன், மாரியம்மன், உச்சினி மாகாளி அம்மன் என முப்பத்தேழு கோவில்களில் உள்ள அம்மன்களும் மகிஷாசுர மர்தினியாக சிறப்பு அலங்காரத்தில் பல வண்ண மின் அலங்காரத்தில் அமைக்கப்பட்ட சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. நள்ளிரவில் நடந்த திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஒவ்வொரு சப்பரத்தின் முன்பும் மேளதாளம் முழங்க ஆட்டம் பாட்டம் ஆட்டம் பாட்டம் என கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பக்தர்கள் பலர் அக்னிச்சட்டி ஏந்தியும் காளி வேடமணிந்தும் ஊர்வலமாக வந்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நவராத்திரி நிறைவு நாள் மற்றும் விஜயதசமியை முன்னிட்டு அங்காளம்மனுக்கு நெய்குள தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நவராத்திரி விழா தொடங்கிய நாள் முதல் அம்மன் பல்வேறு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து வந்தார். இதன் நிறைவு நாளான நேற்று மூலவர் அங்காளம்மன் சிறப்பு கோலத்தில் காட்சி தந்தார். மேலும் அலங்கரிக்கப்பட்ட அம்மனின் முன்பு நெய்க்குளம் அமைக்கப்பட்டு அதில் அம்மனின் திருவுருவம் தெரியும்படி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருமியச்சூர் லலிதாம்பிகை ஆலயத்திற்கு அடுத்தபடியாக புவனகிரி அங்காளம்மனுக்கு இந்த நெய்க்குள தீபாராதனை தரிசனம் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் அம்மனுக்கு மூன்று வகை அன்னங்கள், ஏழு வகை கனிகள், ஐந்து வகை பலகாரங்கள் அம்மனுக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் புவனகிரி சுற்றுவட்டார பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்று சென்றனர்.
கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அடுத்த ஆயிப்பேட்டை கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ பூவாடை காளியம்மன் ஆலயம் ஸ்ரீ சக்தி சிவமணி அருள்வாக்கு சித்தர் பீடத்தில் உலக நன்மை வேண்டி ஸ்ரீ மகா சண்டிகா தேவி யாகம் நடைபெற்றது. இந்த மகா சண்டிகா தேவி யாகத்தில் பதிமூன்று மகா சக்திகளை போற்றும் விதமாக பதிமூன்று அத்தியாயங்கள் கொண்டு எழுநூறு சப்தசதி மந்திரங்களை சிவாச்சாரியார்கள் உச்சரிக்க மகா சண்டிகா தேவி யாகத்தில் நூற்றி எட்டு ஹோம திரவியங்கள், பதிமூன்று பட்டு அங்க வஸ்திரங்கள் மற்றும் பழ வகைகள், பூக்கள் உள்ளிட்டவைகள் யாகத்தில் இட்டு மகா சண்டிகா தேவி யாகம் நடைபெற்றது. மேலும் வேத மந்திரங்கள் உச்சரிக்க நடைபெற்ற மகா சண்டிகா யாகத்தில் பக்தர்கள் தங்களின் கல்வி, தொழில், வணிகம், தங்களின் நலனுக்காகவும் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ள கருங்குளம் வகுளேரி கஷேத்திரம் என்று அழைக்கப்படும் ஊரின் குன்றின் மேல் ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோவில் அமைந்திருக்கின்றது. திருப்பதி மலையில் தேர் செய்தது போக மீதமிருந்த இரண்டு கட்டைகள் இங்கு பிரதிஷ்டை செய்து சாப விமோசனம் பெற்றதாக வரலாறு. அக்கட்டைகளை ஸ்ரீ வெங்கடாஜலபதியாக பக்தர்கள் வழிபட்டு வருகின்றனர். பல நூற்றாண்டுகளாக தினமும் திருமஞ்சனம் நடைபெற்று வருகின்றது. இன்றளவும் அந்த கட்டைகள் பின்னப்பட்டதில்லை. மேலும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் தனி சன்னதி கொண்டு அருள்பாலித்து வருகின்றார். சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்தில் கருட சேவை மிகவும் பிரசித்தி பெற்றது. புரட்டாசி திருவோணத்தை முன்னிட்டு நேற்று காலை நூற்றி எட்டு கலசங்கள் வைத்து பூஜைகள் நடைபெற்று சுவாமிக்கு பதினாறு வகை பொருட்களால் மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. இரவில் சிறப்பு அலங்காரத்தில் மூலவர் வெங்கடாஜலபதி அருள் பாலிக்க உற்சவர் ஸ்ரீனிவாச பெருமாள் தன் பிரிய வாகனமான பெரிய திருவடியான வைனதேயன் என்ற கருடாழ்வார் மீது சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். குடவரை வாயில் தீபாராதனையுடன் கருட சேவை புறப்பாடு நடைபெற்றது. திருக்கோவிலின் வெளியே குடைகள் சாற்றப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மங்கள வாத்தியங்கள் முழங்க ஸ்ரீ வெங்கடாஜலபதி சுவாமிக்கு ஜெய் என்ற கோஷங்களோடு மங்கள வாத்தியங்கள் முழங்க மலை மீது இரண்டு முறை சுவாமி வலம் வந்தார். இந்நிகழ்ச்சியை ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தென் மாநிலங்களின் பிரபல விழாக்களில் ஒன்றான நவராத்திரி தசரா திருவிழா நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் பனிரெண்டு அம்மன் சப்பரங்களுடன் வீதி உலா வந்து மகிஷ சம்ஹாரம் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு தசரா விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பாளையங்கோட்டை ஆயிரத்தம்மன் கோவிலில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள தூத்துவாரி அம்மன், வடக்கு தெற்கு முத்தாரம்மன், யாதவ உச்சினி மாகாளி, கிழக்கு உச்சினி மாகாளி, விஸ்வகர்மா உச்சினி மாகாளி, புதுப்பேட்டை உலகம்மன், புது உலகம்மன், வண்ணார்பேட்டை பேராத்து செல்வி அம்மன் கோவில்களில் தசரா திருவிழா தொடங்கியது. பன்னிரண்டு தினங்கள் நடைபெற்ற நவராத்திரி தசரா திருவிழாவில் தினமும் பல்வேறு அலங்காரங்களில் அம்மன் கொலுவீற்றிருக்கும் வைபவம் நடைபெற்றது.
விஜயதசமி தினமான நேற்றிரவு அம்மன் கோவில்களிலிருந்து சிம்ம வாகனத்தில் மகிஷாசுர மர்தினியாக போர்க்கோலம் பூண்டு மின்னொளியில் பனிரெண்டு சப்பரங்கள் நள்ளிரவு ரத வீதிகளில் வலம் வந்தனர். இன்று காலையில் அருள்மிகு ராமசாமி கோவில் திடலில் அனைத்து அம்மன் சப்பரங்கள் அணிவகுத்து நிற்க ஒரே நேரத்தில் கற்பூர ஆரத்தி நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்பாளுக்கு புடவை, பழ வகைகள் சமர்ப்பித்தும் தேங்காய்கள் உடைத்தும் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இன்று நள்ளிரவில் மாரியம்மன் கோவில் திடலில் மகிஷ சம்ஹாரம் நடைபெறுகின்றது. தசரா விழா கொண்டாட்டத்தில் மைசூருக்கு அடுத்ததாக குலசேகரப்பட்டினம்தான். திருச்செந்தூர் அருகே அமைந்துள்ள குலசேகரப்பட்டினத்தில் தசரா விழாவை காண கேரளம், ஆந்திரம், கர்நாடகம் உட்பட வட மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்தனர். தொடர்ந்து பத்து நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் இந்த விழா நிகழ்ச்சிகளில் காளி, அம்மன், சிவன், பார்வதி, முருகன், அரக்கர், குரங்கு, தாடகை, குரவன், குரத்தி போன்று பல வண்ணமிகு வேடங்களை அணிந்து கொண்டு ஊர்வலமாக செல்வது வழக்கம். இந்த நிலையில் தசரா திருவிழாவின் கடைசி நிகழ்ச்சியான மகிஷாசுர சம்ஹாரம் பத்தாம் நாள் திருவிழாவான நேற்று கோலாகலமாக நடைபெற்றது. இதனையடுத்து நேற்று காலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி வரை குறிப்பிட்ட நேரங்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றன. இரவு பதினோரு மணிக்கு அடுத்ததாக சிறப்பு அலங்கார பூஜை நடைபெற்று இரவு பனிரெண்டு மணிக்கு அம்மன் சிம்ம வாகனத்தில் கடற்கரை சிதம்பரேஸ்வரர் கோவில் முன்பாக எழுந்தருளி மகிஷாசுர சூர சம்ஹாரம் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர்பேட்டை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி மடாலயத்தில் உள்ள ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு நவராத்திரி விழா நிறைவு நாளினை முன்னிட்டு காலை லலிதா மகாயாகம் சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக கலசம் ஸ்தாபிக்கப்பட்டு பதினான்கு பூர்ணாகதி சமர்ப்பிக்கப்பட்டு ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு லலிதா மகாயாகம் சிறப்பாக நடைபெற்றது. யாக வேள்விகள் முடிந்ததும் மூலவர் ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு முன்புள்ள மகாமேருக்கு பல வகை வாசனை திரவியங்களினால் அபிஷேகம் செய்யப்பட்டு நிறைவாக கலச அபிஷேகம் செய்து மூலவர் ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு நாமாவளிகள் கூறி உதிரிப்பூ அர்ச்சனை செய்து அடுக்காரத்தி, கும்ப அரத்தி, ஏக அரத்தி, பஞ்ச அரத்தியுடன் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குடை, சாமரம், விசிறி, கண்ணாடி போன்ற மங்கள பொருட்களினால் உபச்சாரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் சுமங்கலி பூஜைகள் நடைபெற்று அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தீர்த்தம் தெளிக்கப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த பல்லவராயன்பேட்டையில் புகழ்பெற்ற ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் ஆண்டு பிரம்மோற்சவம் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருக்கல்யாண வைபவம் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேர் பவனி இன்று காலை துவங்கியது. ஸ்ரீனிவாச பெருமாள் ராஜ அலங்காரத்தில் தாயாருடன் திருத்தேருக்கு எழுந்தருளினார். அங்கு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று பக்தி கோஷத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அசம்பாவிதங்கள் எதுவும் நடைபெறாமல் இருக்க மயிலாடுதுறை காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். நாமக்கல் நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள வாசவி கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்தில் நவராத்திரி விழா மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது. விழாவின் கடைசி நாள் பதினொன்றாம் நாள் நிகழ்வாக நேற்று நவராத்திரி விழாவை முன்னிட்டு உலக நலன் வேண்டி ஸ்ரீ மங்கள சண்டியாகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. அப்போது மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் கோவில் வளாகம் முன்பு ஸ்ரீ மங்கள சண்டியாகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. அப்போது மிகப்பெரிய குண்டங்கள் அமைக்கப்பட்டு யாக வேள்விகள் வேத மந்திரங்கள் முழங்க நடைபெற்று பின் பூர்ணாகதி மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி மடாலய தலைவர் அண்ட் மேனேஜிங் ட்ரஸ்ட் தாஸ் என்கிற பி தாசப்பன் மற்றும் நிர்வாகிகள் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
தீபத்திலே என்ன பிரச்சனை நடந்தாலும் இந்தியாவிலே எரிமலை வெடிக்கிறது இல்லை. இந்தியாவிலே யுத்த பயங்கள் ஏற்பட்டால் க்ஷணமாத்திரத்திலே சைன்யங்கள் நாம வெற்றி கொண்டு விடுகிறோம். பொருளாதார நசிவுகள் ஏற்படாமல் காப்பாற்றப்படுகிறது. அப்படி பாரத தேசம், பாரத கண்டமானது அம்பாளுடைய திக்கு சேனையில இருக்கிறதுனாலே, அம்பாளை ஆராதிக்கிறதுனாலே நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்த பத்து நாளுமே கர்ப்பா விரதம் அப்படிங்கிற விரதத்தை அனுஷ்டானம் பண்ணி தேவி உபாசகரா இருக்கிறதுனாலதான் அவன் மனதில் நினைக்கக்கூடிய காரியம்லாம் எதிரிகளை பரா.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் காவிரி சாலையில் உள்ள மகா மாரியம்மன் ஆலயத்தில் நவராத்திரி விழாவின் இறுதி நாளினை முன்னிட்டு ஸ்ரீ மகா மாரியம்மனுக்கு மகா சண்டியாகம் நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக ஆலயத்தில் கலசங்கள் ஸ்தாபிக்கப்பட்டு உற்சவர் மகா மாரியம்மன் கொலுவிருக்க செய்து யாக குண்டம் அமைக்கப்பட்டு யாக வேள்விகள் நடைபெற்றது.
வேள்வியில் பதினான்கு வகையான பூர்ணாகதிகள் சமர்ப்பிக்கப்பட்டு பட்டுப்புடவையுடன் மங்கள பொருட்கள் மற்றும் வெள்ளி கொலுசு, தங்க மாங்கல்யம் ஆகியவைகள் சமர்ப்பிக்கப்பட்டது. இறுதியாக மகா பூர்ணாகதி சமர்ப்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மூலவர் மகா மாரியம்மனுக்கு பல வகை வாசனை திரவியங்களினால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு இறுதியில் கலசாபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மூலவர் மகா மாரியம்மனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தீர்த்தம் தெளிக்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் நவராத்திரி திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் பத்து நாட்கள் நவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் நிறைவு நாளான கடந்த ஒன்றாம் தேதி பராசக்தி அம்மன் திருக்கல்யாண மண்டபத்திலிருந்து ஆஸ்தான மண்டபத்திற்கு சென்றார். குறிப்பாக ஒவ்வொரு நாளும் பராசக்தி அம்மனுக்கு ராஜராஜேஸ்வரி அலங்காரம், கஜலட்சுமி அலங்காரம், மனோன்மணி அலங்காரம், ஆண்டாள் அலங்காரம், மகிஷாசுர மர்தினி அலங்காரம் உள்ளிட்ட பல்வேறு அலங்காரங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நவராத்திரி நிறைவு நாளான கடந்த ஒன்றாம் தேதி முருகர் அண்ணாமலையார் கோவிலில் இருந்து நான்கு மாட வீதியில் வலம் வந்து சின்னக்கடை வீதியில் உள்ள துர்க்கை அம்மனை அழைத்துக் கொண்டு சரிந்தால் பகுதியில் உள்ள பாரிவேட்டை அம்புபோடு மண்டபத்தில் எழுந்தருளியுள்ளார். இதனைத் தொடர்ந்து சூரனை வதம் செய்ய துர்க்கை அம்மன் பல்வேறு வழிகளில் முருகனுக்கு ஆணையிட்டு முதலில் எட்டு திசைகளிலும் சோரன் உள்ளே வராதவாறு அம்பினை போடுமாறு முருகப்பெருமானுக்கு அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து முருகப்பெருமான் எட்டு திசைகளிலும் தனது அம்பை சுவரன் உள்ளே வராதவாறு போடுவார். இதனைத் தொடர்ந்து விஜயதசமி அன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் சூரசம்ஹார நிகழ்வானது நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் மார்க்கெட் பகுதி ராஜவீதியில் உள்ள ஸ்ரீ வெள்ளாரி அம்மன் நூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு வஞ்சிமர பார்வேட்டையானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. அம்மனுக்கு சிறப்பு அலங்காரமானது மகிஷாசுரமர்தினி அலங்காரம் செய்யப்பட்டு அம்மனுக்கு முப்பத்தி இரண்டு கை வைத்து அலங்காரம் செய்து சிங்க வாகனத்தில் அம்மன் எழுந்தருளி பேண்டு, பம்பை, நாதஸ்வரம், டிஜே மியூசிக்குடன் அம்மன் ராஜ வீதியிலிருந்து அம்மன் ஊர்வலமாக சென்று வஞ்சிமர பார்வெட்டையானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஐந்து கிலோ கற்பூரம் ஏற்றி அதனை மூன்று முறை சுற்றி வந்து வஞ்சிமர பார்வெட்டையானது நிகழ்ச்சியானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதன் பின்பு ஸ்ரீ வெள்ளாரி அம்மனை ஏராளமான பொதுமக்கள் தரிசனம் செய்தனர். அம்மன் அருளை பெற்று சென்றனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே அண்ணன் பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முப்பத்தி ஒன்பதாவது திவ்ய தேசமாக குமுதவல்லி நாச்சியார் அவதார ஸ்தலமாகவும் திகழ்கிறது. இங்கு திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். அண்ணன் பெருமாளை தரிசிக்கும் பக்தர்களுக்கு திருப்பதி பெருமாளை சேவித்த பலன் கிடைக்கும் என கூறப்படுகிறது. இத்தகைய சிறப்புமிக்க கோவிலின் ஆண்டு பிரம்மோற்சவம் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஒன்பதாம் நாள் திருவிழாவான இன்று தேரோட்டம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு பெருமாள் மற்றும் தாயாருக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடத்தப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து மகா தீபாராதனை நடத்தப்பட்டதை தொடர்ந்து திரளான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி பெருக்கில் கோஷமிட்டவாறு தேரை வடம்பிடித்து இழுத்தனர். அப்போது ஒவ்வொரு வீடுகளிலிருந்தும் பக்தர்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு நடத்தினர். இதனையடுத்து ஐந்தாம் தேதி இரவு எட்டு மணிக்கு தெப்ப உற்சவமும் நடைபெற உள்ளது. கோவை வைசியாள் வீதியில் உள்ள ஸ்ரீ வாசகி வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் நவராத்திரி விழா கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நிலையில் நூற்றி அறுபதாவது நவராத்திரி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நவராத்திரி விழாவில் கலசம் வைத்து அம்மனுக்கு பூஜை செய்யப்பட்டு தினசரி ஒவ்வொரு வேடத்தில் கையில் வீணையுடன் ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்து வந்தார். பின்னர் உருவமாக சென்று மேளதாளத்துடன் ஆட்டம் பாட்டத்துடன் பத்தாவது நாள் சரஸ்வதி பூஜை அன்று ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் மஞ்சள் அலங்காரத்தில் சரஸ்வதி தாயார் வேடத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள் பாலித்தார். இந்த ஊர்வலத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கையில் விளக்கேந்தி சென்றனர். இதில் கலசம் மற்றும் சரஸ்வதி தாயாருக்கு பல்வேறு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஜெய் வாசவி. என் பேர் முத்து வெங்கட்ராம். நான் கோயம்புத்தூர் கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானத்தின் இணை செயலாளராக சேவை பணியாற்றி வருகிறேன். இந்த திருக்கோயில் வந்து கடந்த ஒரு முன்னூறு ஆண்டுகளாக வைசிய குல மக்களின் ஒரு குலதெய்வமாக கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் என்ற திருக்கோயில் இங்கே வைசால் வீதியிலே அமைந்திருக்கின்றது. வருடந்தோறும் இங்கே நவராத்திரி திருவிழா சிறப்பாக நடைபெறும். இது நூத்தி அறுபதாவது நவராத்திரி திருவிழா என்று நடைபெறுகின்றது. இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த நவராத்திரி திருவிழா துவங்கி இன்று பதினோராவது நாள் மகேஸ்வரனை வதம் செய்த நாளாகிய இன்று விஜயதசமி அன்று நவராத்திரி திருவிழா திருவீதி விழா அம்மன் எழுந்தருளி திருவீதி விழாவாக ஆயிரக்கணக்கான வைசிய பக்தர்கள் கலந்து கொண்டு இந்த நவராத்திரி திருவிழா நிறைவு நாள் என்று பங்கு பெற்றிருக்கின்றார்கள். இந்த பதினோரு நாளும் அம்மனுக்கு பதினோரு வகையான அலங்காரம் செய்து வழிபாடு செய்யப்பட்டது. ஆயிரக்கணக்கான வைஷ்ய பக்தர்கள் நாள்தோறும் இறைவனை தரிசித்து அருள் பெற்றார்கள். இன்று நிறைவு தினமாகிய இன்று சுமார் இரண்டாயிரம் வைஷ்ய குல பக்தர்கள் இந்த திருவிதி விழாவிலே கலந்து கொண்டு சுமார் ஐந்து மணிக்கு மகிஷாசுரனை வதம் செய்யக்கூடிய நிகழ்வு திருக்கோவிலின் உட்புறத்திலே நடைபெறுகின்றது. ஆகவே இந்த வைஷ்யகுல மக்கள் அனைவருமே இதிலே கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்றிருக்கின்றார்கள். வராதவர்களுக்கும் இந்த அம்மனுடைய அருள் பெற வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் ஒருமனதாக அன்னையை வேண்டி வேண்டிக் கொள்கிறோம். அது மட்டுமின்றி உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களும் நல்வழியிலே வாழ வேண்டும், நல்லபடியாக நிம்மதியாக வாழ வேண்டும், அனைவரும் தங்களுடைய வாழ்விலே மேன்மை அடைய வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் இன்று கூட்டு பிரார்த்தனையாக இறைவனை வழிபட்டு இருக்கின்றோம். ஆகவே இன்று இந்த நவராத்திரி திருவிழா நிறைவு நாளில் கலந்து கொண்ட அனைத்து வைச பெருமக்களுக்கும் கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானத்தின் சார்பிலும் நவராத்திரி குழுவின் சார்பிலும் மனமார்ந்த நன்றி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோவை மாநகரில் மத்தியில் அமைந்துள்ள ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானம் முன்னூறு வருடங்கள் பழமையானது. இன்று அதனுடைய நவராத்திரி திருவிழா பிரம்மோற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. பிரம்மோற்சவத்தின் கடைசி நாளான இன்று பதினோ பதினோராவது நாள் ஜம்பு சவாரி நடைபெறுகிறது. இது எப்போதுமே சிறப்பாக நடைபெறும் ஒரு நிகழ்ச்சியாகும். ஊர் மக்கள் எல்லாருமே கூடி இதை சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். இந்த குதிரைகள் குதிரை வாகனத்தில் வந்து சவாரி குதிரை வாகனத்தில் வந்து சம்ஹாரம் செய்யும் நாளாகும். இது நம்முடைய தீமைகள் எல்லாமே, நம்முடைய கெட்ட எண்ணங்கள் எல்லாமே, நம்முடைய தீ எல்லாமே இது நம்மளுக்கு அழிந்துவிடும் என்று ஒரு நம்பிக்கை உண்டு. இந்த நம்பிக்கையினால எங்கள் கோயிலில் இந்த திருவிழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாரும் அதை கலந்து கொள்கிறார்கள்.